பலஸ்தீனுக்கும் மத்தியில் போராட்டம் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட அறுநூத்தி எழுபத்தி நாலு நாள் ஆச்சு. இந்த வேளையில இன்னைக்கு காசா சிட்டியை ஆக்கிரமிப்பு செய்ய இஸ்ரேல் துரிதமான வேலைகளை இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறது. மற்றொரு பக்கம் அதிர்ச்சியான செய்தி, சவுதி அரேபியா இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கப்பல் மூலம் அனுப்பியிருக்கு. இன்னொரு செய்தி, ஹிஸ்புல்லா மீண்டும் இஸ்ரேலில் போர் செய்வதற்கான சூழல் உருவாயிருச்சு. காரணம், ஹிஸ்புல்லாவுடைய ஆயுதங்களை கீழே போட சொல்லி சவுதி அரேபியா, யுஏஇ, மேற்குலக அரபு நாடுகள் கூட இன்னைக்கு அழுத்தங்களை கொடுக்கறதுனால ஹிஸ்புல்லா இந்த முடிவை நோக்கி போயிருக்கு. இன்னொரு பக்கம் லண்டன்ல இன்னைக்கு பலஸ்தீன் ஆக்ஷன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தடை செய்யப்பட்ட நிலையில மீண்டும் அந்த போராளிகள் போராடுறனால அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். செய்தியை பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காம கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ள போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர்ல இன்னைக்கு இஸ்ரேல் மிகவும் கொடூரமான ஒரு விஷயத்தை கையாண்டு கொண்டிருக்கிறது. காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்தையும் இனப்படுகொலை செய்யணும் அப்படிங்கிற நிலைக்கு அடுத்து இந்த மக்கள் எல்லாத்தையும் நாடு கடத்த வேண்டும் என்ற நிலைக்கு போய் இன்னைக்கு அந்த நிலத்தை இராணுவமயமாக்க வேண்டும் அப்படிங்கிற நிலையில தான் இன்னைக்கு அணுகிட்டு இருக்கு. நேற்றைய தினத்திலிருந்து இஸ்ரேல் ஒரு முக்கியமான அறிவிப்புகளை இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்கு. குறிப்பா காசா சிட்டி, காசாவுடைய மையப்பகுதி ஒரு பெரிய நிலத்துண்டு. ஸோ இந்த காசா சிட்டியை ஆக்கிரமிப்பு செய்வதற்கான ஏற்பாடுகளை தான் இன்னைக்கு துரிதமாக இஸ்ரேல் செஞ்சிட்டு இருக்கு. காசாவை சுத்தி இருக்க பல்வேறு பகுதிகளில் போர் செய்து கொண்டு போர் செய்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேல் துருப்புக்கள் உடனடியாக இஸ்ரேலுக்கு திரும்புங்க, மீண்டும் காசா மீது நாம் மிகப்பெரிய அளவிலான போர் தொடுத்து அந்த நிலத்தை கையகப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற திட்டங்களை அறிவிச்சு அதற்கான வேலையில ஈடுபட்டு இருக்கு. ஸோ மிகவும் ஒரு பதற்றமான சூழல் உருவாயிருக்கனால உலகத்துல பல்வேறு நாடுகள்ல விடுதலை பலஸ்தீனுக்கான போராட்டங்கள் இன்னும் உத்வேகமாக நடந்துட்டு இருக்கு. நேற்றைய தினம் துருக்கியுடைய இஸ்தான்புல்ல மக்கள் அலையலையாக காசா பகுதியை நீங்கள் ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு போராட்டங்கள் எடுத்துட்டு இருக்காங்க. லண்டன்ல மிகப்பெரிய போராட்டங்கள் எடுத்துட்டு இருக்காங்க. லண்டனை பொறுத்த வரைக்கும் அங்கு தடை செய்யப்பட்ட அமைப்புன்னு சொல்லிட்டு இந்த விடுதலை பலஸ்தீன் போராட்டம் ஆரம்பிச்ச பின்னாடியே அங்க பலஸ்தீன் ஆக்ஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருந்துச்சு. ஸோ அந்த அமைப்பை தடை செய்த போதிலும் அந்த அமைப்பு இன்னைக்கு மீளெழுச்சியாக நாங்கள் களத்துக்கு வந்து பலஸ்தீனுக்காக போராடுறோம் போராடி கொண்டிருந்த வேலையில நானூத்தி ஐம்பத்தி ஐந்து நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது தடை செய்யப்பட்ட அமைப்பு, எப்படி நீங்க இதில் செயல்படலாம்னு சொல்லிட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் ஏன் போராட்டம் எடுத்தாங்கன்னா, பலஸ்தீனுக்கும் விடுதலை வேண்டும், எங்களுக்கு இந்த அமைப்பு தடையிலிருந்து நீக்கப்படணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதுல கைது செய்யப்பட்டவர்களுக்கு பன்னிரெண்டு ஆண்டுகள் சிறை விதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள் வந்துட்டு இருக்கு. இதுக்கு சற்று குழப்பமாக இருக்கு. ஏன்னா இதே லண்டன் யூகே இருக்குல்ல, இந்த யூகே தான் விடுதலை பலஸ்தீன் அமையணும், காசாக்குள்ள உணவு போகணும் அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை முன்னெடுத்துட்டு இருக்கு. அதே போல காசா நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கூட இன்னைக்கு கொண்டு வந்திருக்கு. ஸோ இவ்வளோ சூழல் போயிட்டு இருக்கும் போது தான் லண்டனு, பிரான்ஸு, யூகே, பிரான்ஸு, அதே போல் வந்து இது டென்மார்க்கு, ஸ்லோவேனியா இந்த நாடுகள்லாம் உடனடியாக ஐநாவுக்கு ஒரு உத்தரவு கொடுக்குறாங்க. உடனடியாக அவசரமாக ஐநால வந்து ஒரு கூட்டம் கூட்டணும்னு சொல்லி ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. நாளை நாளைக்கு பத்து மணிக்குன்னு நினைக்கிறேன் ஐநால இந்த கூட்டம் கூட போகுது. ஐநாவுடைய பொதுச் செயலாளர் ஆண்டனி குட்ரஸ் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள போறாரு. இன்னும் பல தலைவர்கள் கலந்து கொள்ள போறாங்க. இதுல உடனடியாக எப்படியாவது என்ன பண்ணணும், இந்த காசாவுடைய நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்வது என்ற விஷயத்தை தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஐநாவுல நான் சொன்ன நாடுகள் எல்லாமே அரபு நாடுகள் கிடையாது, எல்லாமே மேற்குலக யூரோப் நாடுகள், ஐரோப்பிய நாடுகளாக காணப்படுது. ஸோ இந்த நாடுகள் வந்து இன்னைக்கு ஐநாட்டை முறையிட்டு இந்த விஷயங்களை முன்னெடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால பார்க்க முடியுது. அப்ப காசாவின் நிலப்பரப்பை ஆக்கிரமிப்பு செய்யணும் அப்படிங்கிறதுல வெறிகொண்டு இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால இங்கே பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு ஹிஸ்புல்லா மீண்டும் இஸ்ரேலில் போர் செய்வதற்கான எல்லா வாய்ப்புகளும் அமைஞ்சிருச்சு. ஏன்னா ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், ஹிஸ்புல்லாவுக்கு கடந்த வருடம் நவம்பர் அல்லது டிசம்பர் மாதத்துல வந்து ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் என்பது கையெழுத்தாச்சு இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் மத்தியில. இனிமேல் நாங்கள் தாக்குதல் நடத்த மாட்டோம்னு சொல்லிட்டு. ஆனால் போர் நிறுத்த ஒப்பந்தங்கள் அமலுக்கு வந்த நிலையில கூட பல முறை இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்குன்னா தாக்குதல் நடத்தியிருக்கு. இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக என்ன சொல்லுச்சுன்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரேல் லெபனானுடைய எல்லையில இருக்கக்கூடிய லிட்டானி ரிவர் என்று சொல்லக்கூடிய இந்த ஆற்றங்கரைக்கு தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவுடைய செயல்பாடுகள்லாம் நீங்கிடணும்னு சொல்லுச்சு. ஸோ அந்த அடிப்படையில் ஹிஸ்புல்லா என்ன பண்ணுச்சு, அங்கிருந்து நீங்கிருச்சு. நீங்கின பின்னாடியே ஒரு அச்சுறுத்தல் உருவாச்சு. அந்த தெற்கு பகுதியில இதுவரையும் நூற்றுக்கு அதிகமான லெபனான் மக்களை இஸ்ரேல் படுகொலை செஞ்சிருக்கு. ஸோ இவ்வளவு இக்கட்டான சூழல்ல இன்னைக்கு அரபு நாடுகள், குறிப்பாக சவுதி அரேபியா, கத்தார், யுஏஇ இந்த நாடுகள் மற்றும் அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகள் ஒரு அழுத்தம் லெபனானுடைய அரசுக்கு எப்படி கொடுக்குதுன்னா, உங்களுடைய அரசு மட்டுமே நீ ஆயுதங்களை வச்சுக்கணும், அதற்கான சிட்ட தட்ட சட்டத்திட்டங்களை உங்களுடைய நாடாளுமன்றத்தில் ஏற்றுங்கன்னு சொல்லக்கூடிய உத்தரவை கடந்த ஒரு மாசமா கொடுத்துட்டு இருந்துச்சு. ஸோ இதற்கான நாடாளுமன்ற கூட்டம் கூட்டப்பட்டு ஹிஸ்புல்லாவுடைய முக்கியமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதில் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, இதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு வெளிநடப்பு செஞ்சு வந்துட்டாங்க. ஆனா அதெல்லாம் தாண்டி இரண்டு தினங்களுக்கு முன்னாடி சட்டம் என்பது இயற்றப்படுது. எப்படின்னா, ஹிஸ்புல்லா, அமல் இந்த இரண்டு பேரும் ஒரே சிந்தனை கொண்டவர்கள். இந்த இரண்டு பேர் கையிலையும் இனிமேல் ஆயுதங்கள் இருக்கக்கூடாது, கீழே போட்டு நீங்க நிராயுத பாணியா மாறிடுங்க, அரசு கையில மட்டும்தான் இருக்கும்னு சொன்ன பின்னாடியே ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் பொதுச் செயலாளர் நயீம் காசிம், ஷேக் நயீம் காசிம் தெளிவா சொல்லிட்டாரு, எங்களால கீழே போட முடியாது, ஏன்னா நீங்க என்ன தியாகம் செஞ்சிருக்கீங்க, நீங்கள் இஸ்ரேலிடமிருந்து லெபனானை பாதுகாக்க என்னென்ன முயற்சி பண்ணியிருக்கீங்க, இதுவரையும் எதுவுமே செய்யல நீங்க, அப்ப உங்களிடம் நாங்கள் கொடுத்து விட்டால் அது தற்கொலைக்கு சமம். ஹிஸ்புல்லா ஆயுதங்களை கீழே போட்டுருச்சுன்னா அது தற்கொலைக்கு சமம், அதனால நாங்க என்ன பண்ண மாட்டோம், ஆயுதங்களை போட மாட்டோம் தெல்ல தெளிவா இருந்தாங்க. ஸோ இதனால உள்நாட்டுக்குள்ள மேற்குலகம் அரபு நாடுகள் நினைத்தது போல உள்நாட்டு சண்டை என்பது உருவாச்சு. அதாவது பெரிய அளவுல உருவாகல. முக்கியமான வீதிகள் வழியாக ஹிஸ்புல்லா மற்றும் அமல் அமை அமைப்பை சார்ந்தவர்கள் கொடிகள் எடுத்துட்டு ஊர்வலமாக போயிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு ஆயுதங்கள் போட முடியாது, நாங்கள் வந்து இதுவரையும் அரபு நாடுகள் எங்களை கீழே போட்டுச்சு, அவங்க என்ன தியாகம் செஞ்சிருக்காங்க விடுதலை பலஸ்தீனுக்காக, லக்ஸாயை மீட்க வேண்டும் என்று உயிர் தியாகம் செஞ்சிருக்காங்களா, ரத்தம் செஞ்சிருக்காங்களா? எங்களது ஹிஸ்புல்லா உறுப்பினர்கள் எல்லாமே ரத்தம் செஞ்சிருக்காங்க, ஆயிரக்கணக்கான தியாகிகளாக மாறி இருக்காங்க. எங்களது தலைவர் ஹச ஹசன் நசருல்லா அவர்கள் இறந்திருக்காங்க. அப்ப இவ்வளவு தியாகத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய எங்கள்கிட்ட நீங்க புத்திமதி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி எட்டுல எல்லாம் இஸ்ரேல் லெபனானை வந்து ஆக்கியபைடு பண்ணலான்னு வரக்கூடிய சமயத்துல அரசாங்க செயல்படலை, ஹிஸ்புல்லா ராணுவம் தான் செயல்பட்டுச்சு. ஸோ இன்னைக்கு இந்த நிலைப்பாடு உருவாயிருக்கிறதுனால இன்னைக்கு மீண்டும் இஸ்ரேலோடு போர் செய்யக்கூடிய நிலை உருவாயிட்டு இருக்கு. ஏன்னா உள்ளுக்குள்ள உள்நாட்டு சண்டை போல ஒரு விஷயம் போயிட்டு இருக்குது. மறுபக்கம் என்ன பண்ணுது, இதை பயன்படுத்தி இஸ்ரேல் மீண்டும் தாக்குதலை வந்து லெபனானுடைய பல்வேறு பகுதிகளை ஏற்படுத்திட்டு இருக்கு. அப்ப இன்னைக்கு லெபனான் தெல்ல தெளிவாக இருக்கிறது. உங்கள் அரசு கையில வந்து ஆயுதங்கள் வந்துருச்சுன்னா நீங்கள் ஒரு ஜோர்டான் ஒரு எகிப்துல எப்படி வந்து ஆட்சி நடந்துட்டு இருக்கோ, எப்படி பப்பட் கைப்பாவியை போல அவர்கள் இருக்கிறார்களோ, இரண்டாம் அப்துல்லாவாகட்டும் ஃபத்தகு சிசி ஆகட்டும், இவங்க எல்லாமே கைப்பாவையாக இன்னைக்கு அரசாங்கத்தை வந்து மேற்குலகத்துக்கு சார்பாக நடத்திட்டு இருக்காங்களா, அது போல லெபனானை நீங்க மாத்திருவீங்க. அப்ப அவர்களுடைய கிரேட்டர் இஸ்ரேல், அகண்ட இஸ்ரேல் அப்படிங்கிற பட்டியலில் வந்து லெபனானும் ஈஸியாக உள்ள போய் ஜாயிண்ட் ஆயிரும். ஆல்ரெடி ஜோர்டான் எகிப்து அப்படிதான் இருக்கு, சிரியாவுடைய நிலைப்பாடு அப்படி இருக்கு. அதனால இவங்க என்ன பண்றாங்க, லெபனானை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கும் போது இதற்கு நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஹிஸ்புல்லாவுடைய தலைவர்கள், அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தெளிவா ஹிஸ்புல்லா அமல் என்ற இரண்டு அமைப்புடைய தலைவர்கள் இன்னைக்கு கர்ஜித்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இது நிச்சயமாக ஒரு பெரிய நிலையில இன்னைக்கு வந்து இப்ப இந்த விஷயத்தை கொண்டு போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் நம்மளால் பார்க்க முடியும். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.